வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் இல்லைங்க, அனைத்து நாட்களும் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சத்தோடு செல்வ வளம் பெருகும். அப்படிப்பட்ட வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்வதற்கான தெளிவான பதிவை பெற வேண்டும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமையில வீட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவோம். ஆனால் இந்த தீப வழிபாட்டிற்கு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாளை தான் விளக்கேற்றி வழிபாடுன்னு சொல்லுவாங்க பல பேர். அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா விளக்கு வழிபாட்டுக்குரிய மாதமாக அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் முப்பது நாள் ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கு ஏற்றாமல் பெண்கள் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் வறுமை நிலை கூட உண்டாகலாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த குறிப்பிட்ட நாட்கள் தவிர மற்ற நாளில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபடலாங்க. பூஜை அறை தவிர்த்து மற்ற இடங்களை வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வழிபடலாங்க. இந்த கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருளை மூழ்கடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல இதை நினைவில் வச்சுக்கோங்க. இந்த நாளில் எப்படி தீபம் ஏற்றணும்னு பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கு தான் குத்து விளக்கு. இந்த குத்து விளக்குல ஐந்து திரிகளும் ஏற்றப்பட வேண்டுங்க. உங்க பூஜை அறையில பிரகாசமாக இருக்கும் இந்த ஐந்து முக விளக்கு. இந்த ஐந்து முக கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தினுடைய அருளையும் உங்க தெய்வத்தினுடைய மனதார நினைத்து வேண்டிக் கொண்டாலே நிச்சயம் உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனை தீராத கஷ்டம் இருந்தாலும் தீர்ந்துடும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பலருமே வெள்ளிக்கிழமைனால காமாட்சி விளக்கு தான் ஏற்றி வழிபடுவீங்க. இந்த கார்த்திகை மாதத்துல விசேஷமான ஒரு விளக்குனா அது குத்து விளக்கு தான். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் தவறாமல் இந்த குத்து விளக்கை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபடுவது வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை பெருக்கிடுங்க, மன மகிழ்ச்சியை உண்டாக்கிடும். வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப சண்டை சச்சரவுகளை நீக்கி ஒற்றுமை உண்டாகும். கார்த்திகை மாதம் முப்பது நாளும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இதை தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கை அறைன்னு எத்தனை அறைகள் இருக்குதோ அந்த அறையெல்லாம் நீங்கள் கார்த்திகை மாதம் முழுவதுமே மாலையில் ஆறு மணிக்கு மேலே ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாங்க. இது தவிர கட்டாய நிலை பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே ஏற்றி வழிபடுங்க. இந்த விளக்கு மாலை ஒரு மணி நேரம் எரிந்தால் கூட போதும். மாலை ஆறிலிருந்து ஏழு மணி வரை இந்த விளக்கை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி வீட்டில் லட்சுமி தேவனுடைய அருளை பெற்று தருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருக்கார்த்திகை நாள் மட்டும்தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளுன்னு சொல்லுவோம். ஆனால் அது தவறுங்க. அனைத்து நாட்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை மாலைன்னு இரண்டு நேரத்தில் வாசலுக்கு வெளியில் இரண்டு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பான பலனை தரும். அகல் விளக்குகளை தரையில் இந்த நேரத்தில் வைக்கக்கூடாது. கோலமிட்டு வைத்தாலும் விளக்கை எப்போதும் நீங்கள் தரையில் வைக்காதீங்க. சிறிய வாழை இலை, அரச இலை, ஆலை இலைன்னு இதில் ஏதாவது ஒரு இலை இல்லைன்னா ஒரு சிறிய தட்டின் மேலே தான் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடணும். சூரிய உதயத்திற்கு முன்பாகவோ வாசல்ல தீபம் ஏற்றி வைக்கணும். ஆறு மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது தான் ரொம்ப சிறப்பு. அதன் பின்னாடி பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து விட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்துட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். கார்த்திகை மாதத்துல வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும்னு நினைச்சிங்கன்னா பிரார்த்தனை செய்து கொண்டே நீங்கள் இந்த நாளில் உப்பு, மஞ்சள், குங்குமம், மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்குவது ரொம்ப நல்லது. அதற்கான பலனையும் கொடுத்துடுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு ஏற்றக்கூடிய வழிபாட்டு முறையை கடைபிடிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. காலை மாலைன்னு இரு நேரமும் விளக்கேற்றி வழிபடுவது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில இந்த முறையை பின்பற்றி நீங்கள் விளக்கேற்றினா நீங்கள் வேண்டிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உடனே நிறைவேறும். அந்த வழிபாட்டு முறை என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் விளக்கு ஏற்றுவது முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு பக்தி செயலாக இருக்கு. விளக்கேற்று வீடு தான் சுபிட்ச பெறுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஏன் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமாங்க? அதில் நீங்கள் அறியாத சூட்சமும் ஒன்று இருக்கு. அது என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விளக்கு ஏற்ற நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்படி தெய்வங்களை அழைக்கணும் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக விளக்கே நல்ல நேரம் பார்த்து ஏற்ற வேண்டுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடித்துட்டு பொறுமையாக வந்து விளக்கேற்றினா அதில் எந்த பயனும் இருக்காது. துர்கைக்கு பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் தான் விளக்கேற்றணும். அதே போல் ஒவ்வொரு தெய்வத்தையும் நீங்கள் வணங்கும் போது நல்ல நேரத்தில் விளக்கேற்றி வணங்கினால்தான் அதற்கான பார்த்தீங்கன்னா வேண்டுதல் பலனை தரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நேரமும் காலமும் செய்யாததை மற்ற எதுவும் செய்வதில்லைன்னு பழமொழி கூட இருக்குதுங்க. ஒருவருக்கு நல்ல நேரம் வந்துட்டா அவங்களுடைய வாழ்க்கையே வேறு மாதிரி மாறிடும். அதே போல தான் விளக்கு ஏற்றுவதும் அமைந்திருக்கு. நீங்கள் எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றீங்க, எப்படி ஏற்றீங்கன்னு பொறுத்து உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் விளக்கேற்றும் நேரத்தில் என்ன செய்யணும் தான் பார்க்க போகிறோம். விளக்கேற்றுவதற்கு முன்னாடியே ஊதுபதியை ஏற்றி வைத்து அதை பூஜை அறையில இருந்து தலைவாசல் வரை கொண்டு சென்று உங்கள் மனதில் குலதெய்வத்தையும் விநாயகரையும் முதல்ல வணங்கி விட்டு பின்னர் அனைத்து தெய்வங்களும் வணங்கி உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வழிபடுவாங்க.
தலைவாசல் வரை ஊதுபத்தியை கொண்டு சென்ற பின்னாடி அப்படியே பின்னோக்கி நடந்து வந்து பூஜை அறையில குலதெய்வத்தையும் விநாயகர் பின்னர் அனைத்து சுப தெய்வங்களும் இந்த விளக்கில் இப்போது எழுந்தருள வேண்டுன்னு வணங்கிட்டு தான் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடணும். இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் தீபம் ஏற்றும் போது எந்த விதமான காரியத்தடை இருந்தாலும் நீங்கி வழிவிடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பார்த்தீங்கன்னா கைக்கு பணம் பற்றாக்குறைவாகவே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் மற்ற இஷ்ட தெய்வங்களையும் அழைக்கும் விதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. விளக்கேற்றும் நேரத்தில் இது போல் நீங்கள் செய்தால் பணவரவு தடைப்படாமல் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உடனே பலிக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் நிச்சயம் இருக்குங்க. அந்த வேண்டுதல்களை எல்லாம் பலிக்க செய்ய இது போல் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க, நிச்சயம் பலித்திடும். நெருக்கடியான சூழ்நிலையில பணம் தேவைப்படும் போது எடுக்கும் காரியங்கள் தடையில்லாம நிறைவேறுவதற்கும் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடுவதற்கோ இது போல் தெய்வங்களை அழைத்து நீங்க தீபம் ஏற்றும் போது நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றிங்கன்னா அனைத்து தெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் பின்னோக்கி வர வேண்டும்னு முதல்ல சொன்னேன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா பின்னோக்கி வருவதால் மனம் ஒரு நிலையாக இருக்கும். உங்களுடைய எண்ணம் முழுவதுமே தெய்வத்தை அழைப்பதாக இருக்குங்க. அதனால தான் இப்படி பின்னோக்கி வந்து வழிபடணும். நீங்கள் அழைத்ததும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வருவது உங்களுடைய குலதெய்வம் தான். குலதெய்வம் வந்து விட்டாலே மற்ற தெய்வங்களும் சுலபமாக தீபத்தில் எழுந்துடணும். அதன் பின்னாடி நம்முடைய வேண்டுதல் வைத்தோம்னா அது உடனே நிறைவேற செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் மகாலட்சுமியும் அம்பாளை வழிபடுவது சிறப்பான நாளாக அமையும். இந்த நாளில் நீங்கள் வழிபடுவதால் செல்வ செழிப்பிற்காகவும் மங்களகரமான பொருட்கள் வாங்குவதற்குரிய நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளை மகாலட்சுமி அருள் வேண்டி வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா விரைவில் வருவதற்கான வழி பிறக்கும். நாளில் பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள், அழகுதாந்தன பொருட்கள், உப்புன்னு போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்கினா ரொம்ப நல்லது. சுமங்கலிக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமப்பூ போன்றவற்றை தானம் செய்வதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. வியாழக்கிழமையை வீட்டும் சுத்தம் செய்துட்டு வெள்ளிக்கிழமையில நீங்கள் காலையில் விளக்கேற்றி வழிபடுவது தான் நல்லது. இந்த வெள்ளிக்கிழமை நாளாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையிலே வீட்டை தண்ணீர் ஊற்றி கழுவாதீங்க, இல்லைன்னா துடைக்கக்கூடாது. அதே போல் இந்த நாளில் வாகனங்கள் வாங்குவது போன்ற சொத்து சம்பந்தமான விஷயங்களை தவிர்த்திடுங்க. பணத்தை மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பதையும் தவிர்த்திடுங்க. கடன் தருவதையும் தவிர்த்திடுங்க. அரிசி வறுப்பது போன்ற செயல்களையும் இந்த நாளில் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அரிசியை புடைப்பது போன்ற செயல்களையும் தவிர்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கிழக்கிலினா வடக்கு நோக்கி சுவாமி படங்கள், விக்கிரகங்களை வைக்கலாம். காலையிலும் மாலை நேரத்திலும் விளக்கேற்றி தினந்தோறும் பூக்களை சமர்ப்பித்து கூட குங்குமம் மஞ்சள் கொண்டு அலங்காரம் செய்திடுங்க.
பூஜை அறையை நீங்கள் வடகிழக்கு திசையில் வைப்பது தான் சிறந்தது. அதைத் தொடர்ந்து கிழக்கு வடக்கு திசை தேர்வு செய்துக்கலாம். நீங்கள் சாமி படங்களை கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி வைத்து வழிபடுங்க. வடக்கு திசை நோக்கி படங்கள் இருந்துச்சுன்னா கிழக்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் வழிபடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே காலை மாலை இரு நேரத்தில் விளக்கேற்றி வழிபடணும். சாமி படங்களுக்கு தினமும் பூ புதிதாக பூத்த மலர்கள் வைத்து வழிபடுவது இறைவனுடைய அருளை பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நாளில் பூஜை அறைக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பதும் நல்லதுங்க. இந்த நாளில் வெள்ளிக்கிழமையில் லட்சுமி வரவேற்கும் வகையில் சிறப்பு பூஜைகள் நடத்தினீங்கன்னா வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.